எவ்வளவு? நம்ம ஊரில் இருபத்தஞ்சு ரூபாயா? இங்கே ஐம்பது ரூபா. ரேட்டை கிழிச்சிருக்கிறாங்க. திருப்பூரில் இந்த கோனு இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் இவங்க ரேட்டு வர ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் ரேட்டுங்க பாருங்களேன், ப்ரைஸை கிழிச்சிருக்காங்க. ரேட்டு தெரியுது.
அது ஒத்துக்காதப்பா. ஓ.
அப்படியே எடுக்க வேண்டியதுதான் போ. மழைங்க வேறு எவ்வளோ க்ளோஸ் அப்லங்க வேறு தெரியுதா?
ம் ம்.
ஜூம் பண்ணியிருக்கு. இது மைசூர் ரோடுங்க, பண்ணாரி சக்தி. பண்ணாரிலேருந்து மைசூர் போகிற ரோடு இது. பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன் இப்போ. இது எப்படி தெரியுமா இருக்கு? ஓம் சக்தி கோயில் இப்படி தான் இருக்கும்.
ஆ.
ஆமாம், இந்த பக்கம் பைபாஸ், இந்த பக்கம் ஓம் சக்தி கோயில். என்ன பைபாஸ் இல்லாமல் இது மெயின் ரோடாக இருக்குது. பாரு எப்படி இருக்குதுன்னு. மழை வருமோ? இவர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குங்க?
நாலு மணி தான் தெரியும். அழகா இருக்கு.
கடை வைக்கிறதுக்கு பர்மிட் இல்லையா ட்ரக்கு?
இந்த.